வேலைக்கான முதல் படி குவில்லிங் எவ்ரிவான் எவ்ரிவே வெல்குட் இப்போ பெற்றோர் ட டட ட வாயிலே பியூஜியம் போடுறீங்க நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவுல ஏழு கட்டங்களா நடக்குது இன்னைக்கு வந்து நான்கு கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு முடிவு வந்து ஜூன் நாள் வந்து தெரிய வரும் அன்னைக்குதான் யாருக்கு ஏழ்றேங்கிறது நம்மளால பார்க்க முடியும் இருந்தா கூட இந்த நான்காவது கட்ட தேர்தல நிறைய ஏழு ஏழுங்கிற நம்பர பார்க்க முடிஞ்சது ஏழு தானே இருக்கு ஏழ்ற இல்ல இல்ல அதனால ஒரு ஏழ்ற வரும் என்னன்னா வந்து தொண்ணூத்தி ஆறு தொகுதிகளுக்கு இன்னைக்கு தேர்தல் வந்து முடிஞ்சிருக்கு பக்கத்து மாநிலங்கள் தெலுங்கானால பதினேழு தொகுதி ஆந்திரால இருபத்தி அஞ்சு தொகுதி கூட்டணிதான் ஏழு வருது என்னன்னா மொத்த வாக்காளர்கள் இந்த தொண்ணூத்தி ஆறு தொகுதிகள்லயும் பதினேழு கோடியே எழுபது லட்சம் பேர் வந்து வாக்களிக்க இருக்காங்க ஆண்கள் பெண்கள்லாம் சேர்த்து மொத்த வேட்பாளர்களோட எண்ணிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி பதினேழு இதுல பெண் வேட்பாளர்களோட எண்ணிக்கை நூத்தி எழுவது எல்லாம் ஏழு ஏழுன்னு ஒருத்த பாத்தியா இதுல என்னன்னா எவ்வளவு பேர் மேல கிரிமினல் வழக்கு இருக்குன்னா இந்த வேட்பாளர்கள் லிஸ்ட்ல இருநூத்தி எழுவத்தி நாலு பேர் மேல தீவிரமான கிரிமினல் வழக்குகளும் வந்து இருக்கு மொத்தம் நான்கு கட்ட தேர்தலில் முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு பாக்குறப்ப மூணு தொகுதியில எழுபது தொகுதிகளுக்கு தேர்தல் வந்து முடிஞ்சிருக்கு யாருக்கு ஏழ்ற அது வந்து நாலாம் தேதி பார்ப்போம் அதே மாதிரி நீங்க இந்த ஏழு ஏழுன்னு சொன்னீங்க இன்னொரு பக்கம் ஒடிசாலையும் ஆந்திராலையும் இன்னைக்கு சட்டமன்ற தேர்தலுமே நடந்துட்டு இருக்கு ஒடிசால மொத்தம் நூத்தி நாப்பத்தி ஏழு தொகுதிகள் இருக்கு இங்க நூத்தி எழுவத்தஞ்சு இருக்கு ஒரு அதுலேயும் எழுபதுதா நூற்றி நாற்பத்தேழு நூற்றி நூத்தி அங்கே அங்க வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் ஏன்னா காங்கிரஸோட தலைவரா ஒய் எஸ் ஷர்மிலா இருக்காங்க ஸோ அவங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் ஒடிசால பிஜேபிக்கு எதிராக நவீன் பட்நாயக் நான் ஆறாவது முறையா வருவேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு ஸோ அங்க வந்து சட்டமன்ற தேர்தலும் நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு ஓகே சட்டமன்ற தேர்தல்னா வந்து சண்டை இல்லாமல் இருக்குமா நாடாளுமன்ற தேர்தல சண்டும் இன்றைத்த சேர்ந்து நடக்கிறப்ப ஆந்திராவில் பல இடங்களில் டிஷ்ஷும் டிஷ்ஷும் நடந்திருக்கு முக்கியமா வந்து ஆந்திராவில இப்ப எம்எல்ஏ இருக்கவரு சிவகுமார் அவரோட வாக்குச்சாவடியில ஆதரவால் கூட நான் போய் வாக்களிச்சுட்டு நான் போறேன்னு சொல்லும் மாதிரி போயிருக்காரு ஒரு வாக்காளர் எக்ஸ்கியூஸ் மீ போய் லைன்ல அணுகுன்னு இருக்காங்க என்னே லைன் அணிக்க சொல்லியான்னு சொல்லிட்டு அந்த யாரு தெரியுமா எம்எல்ஏ அப்படின்னு பார்த்ததே இல்ல உங்களை ஏரியால அப்படின்ட்டு இருப்பாரு சிவகுமார் வந்து அந்த வாக்காளர் அடிக்க அந்த வாக்காளர் முதலுக்கு திருப்பி அடிச்சுட்டா அவளை இது பயங்கர வீடியோ வைரல் ஆயிருக்கு ஆமா இது வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்க்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியா தான் மாறி இருக்கு ஏன்னா ஓட்டு போடுறது நாலு அன்னைக்கே ஒருத்தர் அடிக்கிறாருன்னா ஜெயிச்சதுக்கு அப்புறம் இவர் என்ன பண்ணுவாருன்னு தெலுங்கு தேசம்ல இருந்து இதை பெருசாக பெரிய அளவில் எடுத்து போயிட்டு இருக்காங்க இது மோகன் ரெட்டிக்கு ஒரு தலைவலி தான் இன்னொரு பக்கம் வந்து மச்சர்லா அப்படிங்கிற தொகுதியில் ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சிக்கும் இந்த பக்கம் இவருக்கும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி பூத் ஏஜென்ட்ஸுக்கும் சண்டையாக இருக்குது அப்படியே அடி அடிதடியில் மண்டை உடைப்பெல்லாம் வேற நடந்திருக்கு ஸோ இந்த மாதிரி பிரச்சனையும் அங்கே போயிட்டு இருக்குது இதை தாண்டி தெலுங்கானா பக்கத்து மாநிலம் தெலுங்கானால ஒரு எம்பி சிட்டிங் எம்பி அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அங்கே நிஜாமாபாத் தொகுதியில் ஒரு பெண் வந்து போட வந்திருக்காங்க அவங்க இஸ்லாமியருங்கிறதுனால அந்த புர்காலாம் போட்டு வந்திருக்காங்க எப்படி இவங்கெல்லாம் உள்ளே விட்றீங்க இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டு வரலாங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு தருமபுரி அரவிந்த் அப்படிங்கிற எம்பி இவர் வந்து இப்படி பேசுகிறாரு அங்கே உள்ள ப்ரஸைடிங் ஆஃபீஸர்ஸ்லாம் மிரட்டுறாரு இந்த வீடியோவும் இப்போ பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு தேர்தல் ஆணையத்தை திரும்ப டாக் பண்ணி இதை போட்டுட்டு இருக்காங்க அதே மாதிரிதான் வருண் மாதவிங்கிற பாஜக வேட்பாளர் தெலுங்கானா வை சேர்ந்தவங்க இவங்க ஹைதராபாத்துடைய பாஜக வேட்பாளர் இவங்க வந்து மசூதி நோக்கி போறப்ப அம்பு மாதிரி எல்லாம் வந்து செய்யலாம் கட்டினாங்க பெரிய சர்ச்சை ஏற்பட்டது அதுக்கு ஒரு மன்னிப்பு எல்லாம் கேட்டாங்க சரி நாதாஸ் திருந்திட்ட பார்த்தா அப்படி கிடையவே கிடையாது இன்னைக்கு வாக்களிக்கிறதுக்கு ஹிஜாப் அணிச்சு பல பெண்கள் வந்திருந்தாங்க உடனே அவங்களை வந்து ஆதார் கார்டு எல்லாம் கூப்பிட்டு ஹிஜாப்பா கல்ட்டுங்க எல்லாம் பண்ணிடுறாங்க உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கிறாங்க முக்கியமாக தெலுங்கானாவுடைய சிஎம் ரேவந்த் ரெட்டி என்ன சொன்னாங்கன்னா இதெல்லாம் வந்து காங்கிரஸுக்கும் ஓய்சிக்கு தான் சாதகம் முடிய போகுது இவங்க பண்றது எல்லாமே கண்டிப்ப தக்கதுன்னா கடைசியில போலீஸ் ஷேஷனுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க அந்த மாதவியை அவங்க மாதவி என்ன சொல்றாங்கன்னா போலீஸ் வந்து சரியா செக் பண்ணாதனால நான் பண்றேன் அப்படின்றாங்க உங்களுக்கு யாரும் அந்த ரைட்ஸ் கொடுத்தது போலீஸ்க்கே அந்த ரைட்ஸ் இல்ல போலீஸ் ஏன் செக் பண்ணணும் எலெக்ஷன் உள்ள உட்கார்ந்து தேர்தல் அதிகாரிகள் தான் செக் பண்ண போறாங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல வந்து பிரதமர் மோடி என்ன பிரச்சாரம் பண்ணாலும் இங்க உள்ள எதிர்க்கட்சிகள்லாம் அவர் உருட்டுறாரு உருட்டுறாருன்னு சொல்லிட்டே இருப்பாங்க அவங்க பொய்யா சொல்றாங்களே அதை நிஜமாக்கணும் அப்படிங்கறதுக்காக இன்னைக்கு உமையிலேயே உருட்டிருக்காரு என்ன உருட்டி இருக்காருன்னா சப்பாத்தி கட்டையை வந்து உருட்டி இருக்காரு சப்பாத்தி மாவை வந்து தேய்ச்சி அவரே வந்து சப்பாத்தி போட்டு அப்புறம் அந்த அதுக்கு வந்து தொட்டு ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க அத கொஞ்சம் கிண்டி ஓ இப்போ விளாக ஆரம்பிச்சிட்டாரா விளாக்க தான் இறங்கிக்கிட்டு இருந்தா நிறைய வியூஸ் போக மாட்டேங்குதுன்னு சமையல இறங்கிட்டாரா ஜிபி வரல குக்கிங் சேனல் தான் கொஞ்சம் நல்லா போகுதுன்னு கணிச்சு எதுவும் பண்ணிருக்காரான்னு தெரியல வெங்காயம் ஒன்று ஏதோ போட்டாரா ராகுல் காந்திக்கு போட்டி இறங்கி இருக்காரான்னு தெரியல ஆனா வந்து சுத்திட்டு இருக்காரு அத வச்சு வந்து கிண்டதெல்லாம் போட்டு ஒரு வீடியோவா எடிட் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்காரு ஜி இந்த மாதிரி சீக்கிய குருதுவாரா இருக்கு பாட்னால பஞ்சாப்ல போய் இதை பண்ணல பீகார்ல பாட்னா போய் இதெல்லாம் பண்ணியிருக்காரு அங்க உள்ள குருதுவாரால இவரே அவர் கையால பரிமாறி இருக்காரு ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இதை பண்ணியிருக்காரு டர்பனுமே அந்த மாதிரி கட்டியிருந்தாரு அது வந்து ஆரஞ்சு கலர்ல தான் இருந்தது டர்பனுமே என்ன கன்ஃபியூஷன் ஆக்சுவலி ஏனையில போட்டுருந்தாங்களா யாரோ ஒருத்தர் மூடி மாதிரி ஒருத்தர் செஃபா இருக்கிற போல கடைசியில் நம்ம ஜி தான் மல்டி இருந்தாரு நினைச்சேன் தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் இருக்கும் நிறைய ரோட் ஷோ இருக்கும் நிறைய பேசுவார் பேசுவாரு இவர் இதெல்லாம் பண்றாரு பார்த்தா அதான் பண்ணிட்டு இருந்தாரு ஆமா சில பேர் வந்து அவர் எங்க டீ வித்தாரு எங்க டீ போட்டாருலாம் கேக்குறாங்க அவர் சப்பாத்தி போறது பார்த்தா அவர் தாபாலை எங்கேயோ வேலை பார்த்திருக்காரு அது மட்டும் கரெக்டா எங்க போனாலும் சரி கெட்ட போட நிக்கிறாருல்ல அப்படிதான் நிக்கிறாரு நம்ம ஜி சிங்காவே மாறி இருக்காரு மாறி இருந்தாரு ஆனா பஞ்சாப்ல இவர் போனா கூட்டம் வர மாட்டேங்குது இல்லைன்னா பாதியிலே திரும்பி வந்துடுறதுனால பாட்னால அதை பண்ணியிருக்காரு போல நேத்து நைட் அதாவது இந்த விஷயம் பண்றதுக்கு முதல்ல நைட் வந்து ரோட் ஷோ போயிருக்காரு பாட்னால சரி கூட ஒருத்தர் வந்து நின்னுட்டே இருந்தார் அந்த தாமரையை பிடிச்சிக்கிட்டு இவர் வேட்பாளர் இவர் சரியான ஆளாக இருக்கார் இவர் மோடி மூஞ்சிக்கு நேரம்லாம் அந்த தாமரையை கொண்டு வரலையேன்னு பார்த்தா அது யாருன்னு பார்த்தா குமார் ஒரு மாநிலத்தோட முதல்வர் ஒரு கட்சியோட தலைவர் இப்படி ஓரமாக அப்படி வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தார் பாவமா நிதிஷோட நிலமையை பார்த்தா பரிதாபமா இருந்துச்சு ஆனால் அவருக்கு இப்படி தாவிக்கிட்டே இருந்தால் இதுதான் நிலமன்னு வந்து காங்கிரஸ்லன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஆக்சுவலி அவர் வந்து மோடியை வீட்டுக்கு எழுதணும்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் ஒருங்கிணைச்சவர் இப்படி காங்கிரஸ் கூட காங்கிரஸ் கூட யாரும் ஒருங்கிணைக்கல நிதிஷ்குமார் தான் போய் சோனியாவை பார்த்தாப்புல ராகுலா பார்த்தாப்புல ஸ்டாலினா பார்த்தாரு அருண் பார்த்தாரு சேராத நவீன் பட்நாயக் எல்லாம் கூட பாத்துக்கிட்டு இருந்தாப்புல கடைசியில ஓரம் டாய் காட்டுற மாதிரி காட்ட வச்சுட்டாங்களே தாமரை தூக்க விட்டாங்க அவருக்குன்னு ஒரு சின்ன வேற இருந்தாலும் நீங்க இதை புடிச்சிட்டு ஓரமா இல்லைங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காங்க அந்த நிலைமையில போயிட்டு இருக்கு அங்க இதுல என்னன்னா வந்து ராகுல் புது விவாதத்துக்கு நான் தயாரா இருக்கேன் பட் மூடி ஹண்ட்ரட் வர மாட்டாரு நான் இதை பத்தி காக்கிட்டலாம் கூட ஆலோசனை பண்ணிட்டு தான் நான் சொல்றேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பேசிருந்தாரு இங்க வந்து மோடியை தவிர மத்த எல்லாருமே வந்து அது எப்படி ராகுல் கூப்பிடாத சண்டைக்கு வந்து கிளம்பிட்டாங்க முதல்ல தேஜஸ்வி சூர்யா இவர் என்ன சொல்றாரு ராகுலுக்கு முதல்ல என்ன தகுதி இருக்கு அவர் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரா இல்ல இந்தியா கூட அவருக்கு என்ன அந்த பொறுப்பு இருக்கு கார்கே வந்தா வருவாங்களா முதல்ல உங்களுக்கு பிரதமர் வேட்பாளரே கிடையவே கிடையாது என்ன அப்படிங்கிறாங்க அடுத்து வந்திருக்காரு தேசிய செய்தி தொடர்பாளர் ஜெய்வீர் என்ன சொல்றாரு நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தியோடைய அட்டண்டன்ஸே ஐம்பத்தூறு பெர்சன்ட் தான் ஆனா தேசிய சராசரி எழுபத்தி ஒன்பது பர்சன்ட் இல்ல அதுலதான் கொஞ்ச நாள் பதவியை பறிச்சு வச்சிருந்தீங்களே அதனால போல அதெல்லாம் கணக்கெடுங்க இதை வச்சு நாங்க தரவலா வந்து அடிச்சு பேசிட்டு இருக்காரு அவரு இன்னொன்னா விவாதங்கள் வந்து எட்டு பர்சன்ட் தான் கலந்துருக்காரு இதே வந்து சராசரி பாக்குறப்ப நாற்பத்தாறு பர்சன்ட் அதே மாதிரி காங்கிரஸ் தலைவர் பதவியில இருந்து ஓட்டம் பிடிச்சவரு அமைதி தொகுதியிலிருந்து ஓட்டம் பிடிச்சவரு நாடாளுமன்றத்துல அட்டன்ஸ் அங்கிருந்து ஓட்டம் பிடிச்சவரு எப்படி ஓட்டம் ராகு மோடி கூட வந்து தகுதியா நின்று பேச முடியும் நான் கேட்கிறேன்னு அவர் கேக்குறாரு ஆனா மோடியே வந்து நம்பிக்கை எல்லா தீர்மானம் கொண்டு வந்தாதானே அதானே வருவாரு அவருக்கு இன்னும் கம்மியா இருக்குமே கரெக்ட்டா நம்ம டேட்டா எடுத்து டீட்டெயிலா வந்து பேசலாம் ஆமா பிரதமர் அவர் ஒரு எம்பியா கணக்கு எடுத்துக்க மாட்டாங்க போல அப்படியே விட்டுருவாங்க ஆனா அமித்ஷா இன்னொரு கேள்வி வந்து கேட்டிருக்காரு சரி ராகுல் காந்தி விவாதத்துக்கு வராங்கிறாருல முதல்ல நான் கேட்கிறேன் அந்த கேள்வி பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு அவர் நிறைய கேள்வி வந்து கேட்டிருக்காரு ஏன் ராமர் கோயிலுக்கு இதுவரை ராகுல் காந்தி செல்லவில்லை நல்ல கேள்வி அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி முத்தலாக் தடை சட்டம் தான் கொண்டு வந்தோம் அதுக்கு ராகுல் நிலைப்பாடு என்ன அதே மாதிரி த்ரீ செவன்டி வந்து ரத்து பண்ணோம் அது வந்து காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடு வந்து என்ன அதே மாதிரி முஸ்லீம்களுக்கு வந்து தனிநபர் சட்டம் கொண்டு வருமாங்கிற பதில் சொல்லணும் எல்லாம் இஸ்லாமியர்கள் நோக்கிய கேள்வியாவே கேட்டுக்கா ராகுல் கேள்வியே இல்லையா ஆமா பொருளாதாரம் என்ன வச்சிருக்கீங்க ஐடியா இந்த மாதிரி எல்லாம் கேட்க மாட்டாங்களா அதான் இதுவே கேட்டுட்டு இருக்காருல்ல ஜெய்ராம் ரமேஷ் என்ன சொல்றாரு முதல் நாள் இந்த இன்விடேஷன் வந்தது ராகுல் காந்திக்கு வந்த முத நாளே அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு நான் விவாதத்துக்கு வரேன் ஆனா இன்னும் இந்த பிப்டி சிக்ஸ் இன்ச்சுக்கு தைரியமே வரல போல அதனால பயந்துட்டாரு மோடி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அது மட்டும் இல்லாம அந்த இப்போ டிவி பேட்டியில் பேசுகிறாரு பேப்பரில் பேசுகிறாருலாம் பேப்பருக்கெலாம் பேட்டி கொடுக்குறாருலாம் சொல்கிறாங்க அது எல்லாமே நாடகம் அவங்க எல்லாம் வந்து இவர் சார்பான மீடியாலர்னு மட்டும்தான் எடுத்திருக்காங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் ஜெய்ராம் ரமேஷ் வந்து சொல்கிறாரு அதே மாதிரி அந்த டெம்போவில் வந்து கேஷ் போகுது கருப்பு பணம்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாரு ஆனால் ஏன் இவ்வளோ நாள் நடவடிக்கை எடுக்கலை அம்பானி அதானி மேலே அவர்கிட்ட இருந்து எது தடுக்குது இதை அப்படிங்கிறதுக்கும் பதில் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு டெம்போ பற்றி பேசுகிறப்ப ஆதர் ரஞ்சன் சௌத்ரி இவர் தான் எதிர்கட்சி காங்கிரஸ் கட்சி தலைவர் கலவையில் ஆமாம் இவர் என்ன இவர் தான் வந்து வெஸ்ட் பெங்காலோட காங்கிரஸ் தலைவரா வந்து இருக்காரு இவர்கிட்ட கேட்டிருக்காங்க அம்பானி அதானி கிட்ட டெம்போல பணம் வாங்குறாராமே ராகுல் காந்தின்னு கேட்டப்ப அப்படி இல்லை எனக்கு எனக்கு தான் நான் வந்து இந்த வறுமை கூட்டு கீழர் ஒரு எம்பியா இருக்கேன் எனக்கு டெம்போல எல்லாம் வேணாம் ஒரே ஒரு பைல மட்டும் கொடுத்து அனுப்புனாங்கன்னா போதும் செலவனை வந்து சமாளிச்சு அப்படின்னு சர்க்காசமா வந்து பேசிட்டு எல்லாருக்குமே வந்து தெரியும் இங்க என்ன நடக்குது அப்படின்னு ஆனா அவங்க அப்படிதான் வந்து பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க பிஜேபி வராங்கிறத சர்க்காசமா வந்து சொல்லியிருக்காரு இன்னொன்னு என்னன்னா வெஸ்ட் பெங்கால சந்தேஷ்கால விவகாரத்தை தான் பிரச்சாரத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க மம்தாவும் சரி அவர் முடியும் ஆமா அந்த சந்தேஷ் காளி விவகாரத்துல இன்னொரு வீடியோவுமே வெளியாயிருக்கு அதுல வந்து அந்த சந்தேஷ் காளியோட பாஜக மண்டல தலைவர் கங்காதர் கயல்ங்கிற ஒருத்தருக்கு வந்து பேசுறாரு அது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காரு ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் மாதிரி அவருக்கே தெரியாம வீடியோ வச்சு எடுத்திருக்காங்க தான் அவர் வந்து சொல்றாரு இந்த மாதிரி பாஜக தலைவர் சுவேந்து அதிகாரி நடத்தின நாடகம் தான் சந்தேஷ் காளியில அப்படின்னு சொல்லியிருக்காரு அது மட்டும் இல்லாம இந்த போராட்டம் நடத்தாங்க பெண்கள் வந்தாங்கல்ல மம்தா கவர்மெண்ட்டுக்கு எதிராக அவங்க எழுபது பேரை கூட்டிட்டு வந்தோம் ஒவ்வொரு ஆளுக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம் அப்படிங்கிற சொல்லி சொல்லியிருக்காரு இதுக்கப்புறம் இது மட்டும் பத்தாது நம்ம வாக்குச்சாவடி ஒவ்வொரு வாக்குச்சாவடி ஒரு ஐம்பது வாக்குச்சாவடிக்காவது போய் நம்ம தேர்தல் நாள் அன்னைக்கு போராட்டம் நடத்தணும் அதுக்கு பெண்களை கூப்பிடணும் இதுக்கு நமக்கு ஒரு ரெண்டரை லட்சம் ரூபா தேவைப்படுது இதெல்லாம் ரெடி பண்ணாதான் நம்ம ஜெயிக்க முடியும் இல்லைனா இங்கே ஜெயிக்க முடியாதுங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு அந்த வீடியோவை இப்போ திரிணாமுல் காங்கிரஸ் வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க மம்தாவை தான் வந்து பேசுறது மாதிரி பாருங்க இவங்க எல்லாமே பொய் பிரச்சாரங்கள் பண்ணி மக்களை திசை திருப்பி பிரிவினை வந்து உண்டாக்கி அப்படியே ஜெயிக்கணும்னு வந்து பார்க்குறாங்க வெஸ்ட் பெங்கால் இப்போ நான் கேள்வி கேட்குறேன் ஆளுநர் மாலைக்குள்ளார பெண்களே போக முடியல அவ்வளோ குற்றச்சாட்டு ஆளுநர் ஆனந்த் போஸ் மேலே இருக்கு இப்போ காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்காங்க அதை பற்றி பேச பிரதமர் மோடிக்கு வந்து தைரியம் இருக்காடெல்லாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க ஓகே ஆமாம் இன்னொருத்தவங்களும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க கங்கனா ரனாவத் பாஜக வேட்பாளர் அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி பாகிஸ்தானை தனி நாடா பிரிச்சப்பவே அது இஸ்லாமிய குடியரசுன்னு அறிவிச்சுட்டாங்க ஏன் இந்து ராஷ்டிரமா அறிவிக்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி தான் உண்மையான சுதந்திரம் கிடைச்சதா இந்தியாவுக்கு அப்போல இருந்தா அந்த இந்து நாடா மாறுறதுக்கான துவக்கம் தொடங்கியிருக்கான் ஸோ மூணாவது தடவை எங்களை ஆட்சி கொண்டு வந்தீங்கன்னா மாத்திடுவோங்கிற மாதிரி பேசியிருக்காங்க இதெல்லாம் அப்பட்டமான ஒரு மத பிரச்சாரத்தில் தான் வரும் இருக்கு ஆனால் ஒன்றே ஒன்று முதல்ல நீங்கள் தேஜஸ்வி சூர்யா யார் தேஜஸ்வி யாதவன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு வந்து கருத்தை சொல்லுங்க கட்சிக்கார யாரே வரும் உங்களுக்கு தெரியாது ஆனால் இதில் வரலாறு ரீதியாக கிளாஸ் வேறு எடுப்பாங்களோ அதை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கணும் இதில் இவர் அசாம் சிஎம் ஹிமந்தா பிஸ்வாவும்னு சொல்லியிருக்காரு நானூறு இடங்களில் நாங்கள் ஜெயித்தோம்னா எங்களை ஜெயிக்க வைங்க ஞானவாபில மசூதியை அடிச்சுட்டு அங்கே நம்ம இந்து கோயில் கட்டிடலாங்கிற மாதிரி ஓப்பனாக மேடையில் பேசுறாரு இவ்வளோ மதம் சார்ந்த பிரச்சாரம் மோடி அமித்ஷா நடிகை இருக்கிற எல்லாருமே சரி அந்த காந்தி சொன்ன அந்த மூணு குரங்குமே என்னதான் மாட்டிக்கிட்டு இருக்கு அதுதான் தெரியல காங்கிரஸ் தலைவர் கார்கே இவர் பீகார் சமஸ்திபூர் தொகுதியா பிரச்சாரம் பண்ண போயிருக்காங்க ஹெலிகாப்டர்ல போனவர் ஹெலிகாப்டர் வந்து மடக்கி செக் பண்ணிருக்காங்க இல்ல செக் பண்ண போன முக்கியமான அதிகாரி யாருன்னா அந்த மாநில தேர்தல் அதிகாரியா போயிருக்காரு ஓகே போயிட்டு செக் பண்ணுவேன்னா இப்ப காங்கிரஸ் கொந்தளிக்கிறாங்க பாருங்க எதிர்கட்சியை மட்டும் தான் சோதனை பண்றாங்க ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க முக்கியமா கூட்டில இருக்க கூட யாரையும் செக் பண்றது கிடையாது இவங்க எப்படி நேர்மையான முறையில் தேர்தல் வந்து நடத்துவாங்க நிறைய கேள்வி எல்லாம் வந்து எழுப்பியிருக்காங்க அவங்க தான் வாஷிங் மிஷினில் போய் சுத்தமானவங்களா மாறிட்டாங்க அவங்களே செக் பண்ணணும்னு நினச்சிருக்கேன் இன்னொன்று தேர்தல் என்ன சொல்கிறாருன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது எங்கள் எல்லாருமே தான் செக் வந்து செக் பண்ணுறோம் இப்படிதானே அமிஷா ஹெலிகாப்டரையும் செக் பண்ணோம் நட்டா ஹெலிகாப்டரையும் செக் பண்ணுறோம் அப்படின்னா அவர் ஆனால் அந்த மாதிரி செய்திகள் வந்த மாதிரியெல்லாம் தெரியலன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் சசிகாரங்களே வந்து பேசுனாங்க இன்னொன்று என்ன ரேபர் அலி தொகுதியில் நிற்க ராகுல் காந்தி இன்னைக்கு வந்து இந்திரா காந்தியோட சமாதியில் போய் மலரெல்லாம் வச்சு எல்லாம் செலுத்திட்டு வந்து கிளம்பி போயிருக்காங்க அதுக்கு முன்னாடி அவருடைய தங்கை பிரியா காந்தி ரேபர் வெள்ளியில் அண்ணனுக்காக வாக்கசரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அவங்க வந்து முக்கியமா மோடி அரசாங்கம் ஆட்சி செய்யறது அஞ்சே அஞ்சு முதலாளிகளுக்காக மட்டும்தான் அவங்க தான் பல கோடி ரூபாய் சுற்றி செத்துக்கிட்டே இருக்காங்க திருப்பி ஆட்சி வந்துட்டாங்கன்னா திருப்பி அவங்கதான் வேலை செய்வாங்க நாங்க மக்களுக்காக வேலை செய்வோம்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் ரோட் ஷோ மீதியாக இறங்கி போயிட்டு இருக்காங்க பிரியா காந்தி ஓகே ரேபரலி அமைதியில் எப்படியா ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க அதை பிரியங்கா காந்தி வச்சு தான் மூவ் பண்ணிகிட்ருக்காங்க இன்னொரு பக்கம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையிலேருந்து வெளியே வந்தோன்னே மோடி மட்டும் தான் கேரண்டி கொடுப்பாரா நானும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பத்து கேரண்டி சொல்லியிருக்காரு அதில் முக்கியமானது எவ்வளோ நாள் தான் நான் அவர் வந்து யூனியன் டெரிட்டரிக்கு முதலமைச்சராக இருக்கிறது டெல்லியை நான் வந்தேன்னா முதல்ல இதாக மாற்றிடுவோம் மாநில அந்தஸ்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு ஏன்னா ஆளுநரோடு எப்போ பார்த்தாலும் சண்டேலாம் போயிட்டுருக்கு அதனால் வந்து மாநிலமாக

நாடு முழுவதும் கிடைக்க ஏற்பாடு பண்ணுவோம் பின்தங்கிய குடும்பங்களுக்கு இருநூறு யூனிட் இலவச மின்சாரம்னு சொல்லியிருக்காரு தனியார் பள்ளிகள் அளவுக்கு அரசு பள்ளிகளோட அந்த நிலையையும் உயர்த்தி எல்லாருக்கும் இலவச கல்வி கொடுக்கறது என்னோட கேரண்டிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு சோ இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கறது சொல்றாரு அவர் கேரண்டி குடுக்குறாங்க ஸ்டாலின் கேரண்டி கொடுத்துருக்காரு ராகுல் கேரண்டி குடுக்குறாங்க இவங்களோட சில கேரண்டி வந்து ஒத்து போகுது ஆனா பல கேரண்டி ஒத்து போக மாட்டேங்குது என்ன கேரண்டி ஆட்சியை பிடிக்காம விட்டாங்கன்னா ஆட்சியை பிடிச்சாங்கன்னா அந்த கேரண்டி வச்சு அடிச்சுப்பாங்களோ இன்னொன்னு இவ்வளோ பேர் இருக்கும்போது ஆட்சிக்கே எவ்வளோ நாள் கேரண்டிங்கிறது தெரியல சரி பொறுத்திருந்து பார்ப்போம் ஆக்சுவலி இன்னையோட முந்நூத்தி எண்பது தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கணும் ஏன் முன்னூத்தி எழுவத்தி ஒன்பது ஆச்சுன்னா சூரத் தொகுதியில தேர்தல் நடைபெறதுதான் முக்கியமான காரணம் அங்க வந்து பாஜக அன்ன போஸ்டா ஜெயிச்சாங்க வேட்பாளராக வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க முக்கியமா காங்கிரஸ் கட்சி வேட்பாளரே போர் ஜெரி பண்ணி கையெழுத்து போட்டதுனால தேர்தல் அதிகாரிகளால் நிராகரிக்கப்பட்டது அப்புறம் அப்கான் டாப்ல நிலேஷ் கும்பானி இப்ப சீன்ல இருக்காரு நான் காங்கிரஸ்க்கு துரோகம் செஞ்சேன்னா நான் சே இல்ல காங்கிரஸ் தான் எனக்கு துரோகம் செஞ்சிருக்கேன்னு புது ஊட்டி ஊட்டி இருக்காரு இதுன்னு இவருக்கு வேட்பாளரா கொடுத்தது காங்கிரஸ் கட்சி பண்ண துரோகமானு நம்ம பார்ப்போம் அப்படிதான் கிடையாது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடக்கிறப்ப சூரத் ஒரு கிடைக்கிற மாதிரி இருந்துச்சா கடைசி நேரத்துல குடுக்காமட்டாங்களாம் ஓ அப்ப எனக்கு துரோகம் பண்ணது முதல்ல துரோகம் பண்ணது காங்கிரஸ் தான் அதனால பதிலுக்கு பதில் வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிருபர்கள் கேள்விடாக பதில் சொல்றது கிடையாது ஆனா முதல் துரோகம் பண்ணது காங்கிரஸ் தான் நான் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி அவர் பேசாது பழிக்கு பழி வாங்கியிருக்காரு அதேதான் அதே மாதிரி இந்த பிரஜுவல் ரேவன் கேஸ் இருக்குல்ல அதிலே வந்து ஒருத்தர் பள்ளிக்கு பழி வாங்கியிருக்காருன்னு சொல்கிறாங்க என்னென்னா ரெண்டு பாஜக நிர்வாகிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க கர்நாடக போலீஸால் ஒருத்தர் லிக்கித் கவுடா இன்னொருத்தர் சேத்தன் இவங்க ரெண்டு பேர் தான் இந்த வீடியோஸை வைரலாக பரப்பிட்டு இருந்திருக்காங்களாம் இவர் இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவோட அந்த ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் வந்து பரப்புனது இந்த ரெண்டு பாஜக காரங்களும் முக்கியமான பங்கு இருக்குன்னு அவங்கள கைது பண்ணியிருக்காங்க இவங்க யாரோட ஆள் அப்படின்னா பிரீத்தம் கவுடா அப்படிங்கிற ஒருத்தரோட ஆளாம் அவர் வந்து ஹசன் தொகுதியில் எம்எல்ஏவாக போட்டிட்டு தோல்வி அடைஞ்சிருக்காரு இப்போ அந்த எம்பி அவர் கிடைக்கும்னு நினச்சிட்டு இருந்தப்பதான் பிரஜ்வல் ரேவண்ணா கொடுத்துருக்காங்க ஸோ அதனால தான் இவங்க பரப்புனாங்கிற ஒரு இதுவும் போயிட்டு இருக்கு அதே மாதிரி நவீன் கவுடா அப்படிங்கிற ஒரு காங்கிரஸ் நிர்வாகியையும் தேடிட்டு இருக்காங்க அவரும் இந்த வீடியோவை பரப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் இருந்து போலீஸ் தேடிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் அந்த பிரஜ்வல் ரேவண்ணா எவ்வளோ கொடூரங்களை அவரும் அவரோட தந்தை ரேவனாவும் சேர்ந்து செஞ்சிருக்காங்கங்கிறதுக்கு ஒரு வாக்குமூலம் வந்து ஒரு பெண் வந்து கொடுத்துருக்காங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா என்னோட அம்மா வந்து அங்கே வேலை பார்த்தாங்க அவங்க வீட்டில் நாலஞ்சு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வீட்டுக்கே அனுப்புவாங்க அவங்க அவங்க அங்கே வச்சு அப்பாவும் மகனும் சேர்ந்து பல முறை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் என்னையும் வந்து வீடியோ கால் பண்ணி அவங்க சொல்றதெல்லாம் செய்ய சொல்லுவாங்க எனக்கும் பாலியல் துன்புறுத்தல் வீடியோ கால் மூலயமா கொடுத்துருக்காரு எதை செய்ய மறுத்தாலும் அவங்க அப்பாவோட வேலை போய்டும் நீங்க வாழவே முடியாதுன்னு அவங்க அதிகாரத்தை வச்சு மிரட்டியிருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க போக போக நிறைய கொடூரங்கள் இந்த விஷயத்தில் வெளிவந்துட்டே இருக்கு சீக்கிரம் அவரை அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதா எல்லாரோட கோரிக்கையாகவும் இருக்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனி பழனிசாமிக்கு நேத்து பிறந்த நாள் ஆளும் கட்சி எதிர்கட்சி தேசிய தலைவர் பல பேர் வாழ்த்தெல்லாம் சொன்னாங்க அண்மையில கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல விஜய் அவர் கூட வாழ்த்தெல்லாம் வந்து தெரிவிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆனா கூடவே நாலு வருஷமா பயணிச்ச ஓபிஎஸ் எல்லாம் வந்து வாழ்த்தே சொல்லல இதெல்லாம் வந்து டாக் பண்ணிட்டு இருந்தாங்க அரசியல நாகரீகமும் முக்கியம் ஏதோ ஓபிஎஸ் பண்ணனால இவங்க ஏதோ வந்து வாழ்த்து சொல்ற மாதிரி கிளாஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஆனா நேற்று ஓபிஎஸ் ஒரு காரியம் பண்ணிருக்காரு அவங்க திமுக வந்து ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் நான்காம் ஆண்டுகள் அடி எடுத்து வச்சாங்க எடப்பாடி பழனிசாமி ரெண்டு நாள் தூயிட்டார் மூணாறு நாள் தான் எடுத்து அறிக்கை கொடுத்தாப்புல இது சொல்லாச்சும் கிடையாது செயலாச்சும் கிடையாதுங்க இப்பதான் வந்திருக்காப்ல ஓபிஎஸ் மூணா எடுத்துட்டு மூன்றாண்டு முடிஞ்சு முப்பது நாள் கழிச்சு வந்திருக்காரு ரெஸ்ட் எடுத்துட்டு போல தேர்தல் பரப்புறையெல்லாம் போனாரு ரிசார்ட்டுக்கு எங்கேயும் போயிட்டாரான்னு தெரியல நிறைய பேர் எல்லாம் ஹால்ட் ஆயிட்டாங்கல்ல ஆமா பல பழத்தை வேற தூக்கிகிட்டு இருந்தாரு கொஞ்சம் எல்லாத்தையும் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு இன்னொரு பக்கம் வந்து இந்த எடப்பாடிக்கு வந்து விஷ் பண்ணியிருக்காரு விஜய்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் கேட்டதுக்கு செல்லூர் ராஜு என்ன சொல்லியிருக்காருன்னா ஏற்கனவே இங்கே இப்போ இடம் அளவுக்கு எம்ஜிஆர்கள் இருக்காங்க கருப்பு எம்ஜிஆர் வாழும் எம்ஜிஆர்னு சொல்லிட்டு அவங்க கட்சி தலைவரே வாழும் எம்ஜிஆர் தான் எடப்பாடியை சொல்லிட்டு இருக்காங்க ஆனால் செல்லூர் ராஜு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா விஜய் வந்து எம்ஜிஆர் மாதிரி சம்பாதிச்ச பணத்தை மக்களுக்காக செலவு பண்ணிடுவாரு அவரு எங்களுக்கு வாழ்த்துனது எங்களுக்கு பெருமை அவருக்கும் பெருமை அப்படிங்கிற மாதிரி ஒருட்டி இருக்காரு செலூர்ராஜு ஒரு துண்டு போட்டு வைக்கிறா விஜய்க்கிட்ட அதனால டீ குல நிறைய விஷயம் தெரியுது அப்ப எடப்பாடி பழனிசாமி சொந்த காசா மக்களுக்கு வந்து செலவு பண்றது கிடையாது அவர் எம்ஜிஆரே கிடையாது இது என்ன கொளுத்தி போட்டு விட்டோமா இருக்கு ஆனா வந்து அவர் உள் உள்நோக்கத்தோட சொல்லிருக்காரா அப்படிங்கறது தெரியல ஓகே தெரியலார் நாகேந்திரன் இந்த தேர்தல் சமயங்கள்ல அவருடைய ஆட்கள் ஒரு நான்கு கோடி ரூபாய் சென்னை ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து எடுக்கப்பட்டது அவங்களுமே சொல்லிட்டாங்க நயினார் நாகேந்திரனுடைய பணம் தாங்க அப்படின்னு ஆனா நைனார் மட்டும் இது வரைக்கும் எனக்கு சம்பந்தமே இல்ல சம்பந்தமே இல்லன்னு விசாரணைக்கு வாங்கினா விசாரணைக்கு போக மாட்டாரு இப்ப என்ன தெரிய வந்திருக்குன்னா சிபிசி இந்த வழக்கு மாத்தனாங்கல்ல மொத பாயிண்ட்டே வலுவான ஒரு பாயிண்ட்டு இந்த எமர்ஜென்சி கோட்டா அது எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் மனசு வச்சாங்கன்னா எமர்ஜென்சி கோட்டா எல்லாம் பயணிக்கலாம்

பிரேத பரிசோதனை முடிவுகள் அதிகாரப்பூர்வமாக வெளியாகலை இருந்தால் கூட இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு மணி நேரம் அவர் துன்புறுத்திருக்காங்க வயிற்றுல கல்லால் எல்லாம் கடப்பா கல்லெல்லாம் வச்சு அந்த அடிச்சிருக்காங்க அப்புறம் இறந்த பின்னாடியும் ஒரு சில மணி நேரம் கழிச்சு தான் அவர் எரிச்சிருக்காங்கலாம் வந்து தெரிய வந்திருக்காங்க பிரேத பரிசோதனையில் இப்போ காவல்துறை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ கூட்டில் இருக்கிற ஒரு தலைவர் இறந்து போயிருக்காரு காவல்துறை விசாரிக்கிறாங்க விசாரிக்கிறாங்க எவ்வளோ தான் விசாரிப்பாங்கன்னு தெரியல வரைக்கும் யாரையும் அரஸ்ட் பண்ண மாதிரி தெரியல ஆமாம் இன்னொரு பக்கம் வந்து அமைச்சர் ஏவா வேலுவோட மகன் கம்பன் அவர் வந்து ஏந்தல் பைபாஸ் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு கார் ஆக்சிடென்ட்ல சிக்கியிருக்காரு இவர் கூட இருந்த இரண்டு பேர் இவர் உட்பட மூன்று பேர் வந்து காயம் ஏற்பட்டிருக்கு எதிர் காரில் வந்தவங்களும் வந்து ஒருத்தர் வந்து காயம் அடைஞ்சிருக்காரு எல்லாரும் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க எடுத்துட்டு இருக்காங்க திருப்பூர்ல உடுமுலையில ஒரு பதினேழு வயது சிறுமிக்கு உடல்நல குறைவு வந்து செக் பண்ணிருக்காங்க செக் பண்ணப்ப அந்த பெண் வந்து நான்கு மாதம் தெரிய வந்திருக்கு உடனே விசாரிச்சப்ப அந்த சிறுமிய கூட்டுப்பாளைய வன்கொடுமை ஒன்பது பேர் சேர்ந்து அதுல மூன்று பேர் சிறுவர்கள் இப்போ எல்லாருமே போக்சோ சட்டம் போட்டு எல்லாத்தையும் கைது பண்ணி உள்ள வச்சுருந்தாங்க அவங்களுக்குலாம் க கடுமையான தண்டனை கிடைக்கணும் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இனிமேல் நடக்காத அளவுக்கு தண்டனைகள் வந்து கிடைக்கணும் இன்னொரு பக்கம் வந்து நாகப்பட்டினத்தோட சிபிஐ கட்சி எம்பி செல்வராஜ் இவர் வந்து நான்கு முறை எம்பியாக இருந்திருக்காரு உடல் குறைவு காரணமாக அறுபத்தேழு வயதில் வந்து உயிரிழந்திருக்காரு இவருக்கு முதல்வர் உட்பட பலரும் வந்து இரங்கல் தெரிவிச்சிட்ருக்காங்க நம்மளும் இரங்கலை வந்து பதிவு பண்ணிக்கலாம் பகல் முழுக்க சுட்டரிக்கிற சன் எங்க அந்த சுட்டரிக்கிற வெயிலையும் ஊரை சுத்திட்டு தெரியற ஏன் சன் எங்க ஹாப்பி மதர்ஸ் டேமா உன் பொண்டாட்டி என்ன பண்ணா தெரியுமாடா மதர்ஸ் டே அதை கிண்டல் பண்ணி போட்டுருக்காங்க குடும்ப வளர்ச்சிக்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் இடையேயான யுத்தமே இந்த மக்களவைத் தேர்தல் அமித்ஷா ஜெய்ஷா பிசிசிஐ செயலாளரானது இந்த ரெண்டு வளர்ச்சியில எந்த வளர்ச்சியில வரும் ஜி சனிக்கிழமை நீட்டுக்கும் ஞாயிற்றுக்கிழமை மதியத்துக்கும் இடைப்பட்ட நேரம் மட்டுமே வீக்கெண்டில் சேரும் இதெல்லாம் விருது பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்துடலாம் அதை யார் நீ செலக்ட் பண்ணிடுறாங்க நம்ம வாட்ஸ்அப் சேனல்ல நான்கு ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தோம் உப்பு கருவாடு ஒரு சோரே அது ஒரு ஆப்ஷன் அதே மாதிரி தேர்தல் சமையல் சாதம் இன்னைக்கு ஒரு புடி அப்புறம் மாயா பஜார் அந்த படத்திலாம் கல்யாண சமையல் சாதம் பிரமாதம்

நாளை சந்திப்போம் நன்றி வணக்கம் அந்த வாட்ஸ்அப் சேனலில் மறக்காமல் வந்து இணைங்க உடனுடன் அப்டேட் வந்து போடுறோம் ஆமாம் அதுக்கான லிங்க் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில் நன்றி தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான ஒன் ஆக்லோ எட்டெக் பிராண்ட் ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் விகடன் வெல்கம் பேக் இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன் ஆனந்த விகடன் நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதர்கள் வேள்பாரி நீரதிகாரம் அணிலாடும் ஒன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள் சுஜாதா எஸ் ராமகிருஷ்ணன் அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறு கதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டெடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்